ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசிக்கு இந்த வீடியோ பதிவில் வந்து தெய்வம் தந்த அதிர்ஷ்ட நாட்கள், தெய்வம் தந்த அதிர்ஷ்ட நம்பர். ஒவ்வொரு மாதமும் வந்து கிரக நிலைகள் வந்து ஒவ்வொரு ராசிக்கு சாதகமாக இருக்கும். அது வந்து ஒவ்வொரு கிழமையில இருக்கும். அந்த ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிர்ஷ்ட எண்ணை கொடுக்கும். கிரகங்கள் தெய்வத்தால் படைக்கப்பட்டவை. தெய்வந்தான் இந்த பிரபஞ்சத்தை ஆளுது. இந்த பூமியில் கிரகங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இந்த பூமியை வந்து இப்போ கிரகங்கள், பஞ்சபூதங்கள், அஷ்டதிக்பாலர்கள், அஷ்டமா சித்திகள் ஆளுகின்றன. எல்லாமே தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தான் காரியங்கள் நடக்கிறது. 9 கிரகங்களுமே வந்து தெய்வங்களுக்கு ஆணையின்படி ஒவ்வொரு மனிதங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் தன்னுடைய பங்களிப்பை செய்கின்றன. தெய்வம் நேரடியாக செய்ய முடியாத கிரகங்கள் மூலிமா செய்கின்றன. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே அதிதேவதைகள் இருக்கிறாங்க. ஸோ தெய்வம் தந்த அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நாட்கள் கடகராசிக்கு இந்த மாதம் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 15 பிப்ரவரி 15லேருந்து உங்களுக்கு வந்து மார்ச் 15 வரைக்கும் ஒரு மாதத்துக்கு நான் வந்து அதிர்ஷ்ட கிழமைகளும் அதிர்ஷ்ட தேதிகளும் சொல்கிறேன். இது வந்து பஞ்சாங்கத்தின்படி பார்த்தது, வேத ஜோதிடத்தின்படி பஞ்சாங்கத்தின்படி பார்த்தது. அந்த தேதிகளும் அந்த தேதிக்கு உண்டான வழிபாடு சொல்லுவேன். அந்த தேதிகளுக்கு உண்டான கிரகத்தினுடைய வழிபாடு இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்வழிப்படும். அதாவது வந்து நமக்கு வந்து நல்ல காரியம் நடக்கணும், தொட்ட காரியம் தொடங்கணும்னா சில நாலு கிழமை நட்சத்திரம் பார்க்கணும்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா நாட்களையும் சொல்கிறேன், அதிர்ஷ்ட எண்ணும் சொல்கிறேன். அதிர்ஷ்ட days, lucky days and lucky numbers ரெண்டையும் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். இதன்படி காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. 3 நட்சத்திரமே எழுதி வச்சுக்கோங்க. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரத்தை பிறந்தவங்களுமே ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. இது சிறப்பாக இருக்கும். இது வந்து பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யோக நட்சத்திரம் பார்த்து அந்த நாட்களை நான் எடுத்திருக்கிறேன். ரிலேட்டடாக இருக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இதுக்கு நான் பரிந்துரை பண்ணுறேன். இது மாதம் மாதம் மாறுபடும். அதிர்ஷ்ட நாட்களும் அதிர்ஷ்ட எண்களும் மாதம் மாதம் மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி நீ காரியம் பண்ணிக்கலாம். அதிர்ஷ்ட எண்களை வச்சு ஃபோன் வாங்கிக்கலாம், வண்டி கார் நம்பர் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயத்தில் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். போட்டி பந்தயம், பரிசு, இதுக்கு வந்து அந்த அதிர்ஷ்ட எண்ணை வச்சுக்கலாம். அதிர்ஷ்ட எண்ணுங்கிறது வந்து இது வந்து ஒரு ஜென்ரலாக சொல்கிறது தான், ஒரு வழிகாட்டின் பேரில் சொல்கிறது, ரெக்கமெண்டட் தான், சிபாரிசு பண்ணுறது தான். அதுபோல் ஜனன ஜாதக தசாபுத்தியை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதிர்ஷ்ட எண்கள் கரெக்டாக வரணுமா சார் அப்படின்னா நீங்கள் லக்கண தசாபுத்தி எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சுக்கிர தசை நடக்குன்னு வச்சுக்கிருவோம். சுக்கிர தசையில் வந்து என்ன புத்தி நடக்கு, என்ன அந்தரம் நடக்கு, அதை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். சுக்கிர தசையில் புதன் புத்தியில் கேது அந்தரம் அப்படின்னா சுக்கிரனுக்கு 6ஆம் நம்பரு, புதனுக்கு 5ஆம் நம்பரு, கேதுக்கு வந்து 7ஆம் நம்பரு. ஸோ 6 5 11, 11 7 18, 1 8 9. ஸோ 9ஆம் நம்பர் லக்கி நம்பரும் வச்சுக்கலாம். சுக்கிர தசை புதன் புத்தி ராகு அந்தரம். இப்படி அந்த தசா புத்தி அந்தரம் இது மூணையும், இந்த மூணுக்கும் உள்ள கிரகம், அந்த கிரகத்தினுடைய நம்பர்ஸ் இதை வந்து கூட்டுத்தொகை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். அதுபோக அந்த கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு வந்து சம்பந்தமாக இருக்கான்னு பார்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். சார் எனக்கு சுக்கிர திசையில் புதன் புத்தி நடக்கு அப்போனா நீங்கள் கடகராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கணும்? கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரியா? மிதுன லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அதே மாதிரி கும்ப லக்கணத்தில் பிறந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. மகர லக்கணத்துக்கு சூப்பர் பலன்களை கொடுப்பாங்க. ஸோ இந்த கிரகங்கள் வந்து லக்கண ரீதியாக சுக்கிரனும் புதனும், இப்போ சுக்கிர திசை புதன் புத்தி நடக்கு கடகராசியில் வந்து சுக்கிரனும் புதனும் வந்து நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மறையாமல் இருக்கணும். 2 4 5 7 9 10 11 இருக்கணும். அதுபோல் சுக்கிரனுக்கு புதன் வந்து கேந்திர கோணத்தில் இருக்கணும். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் கடகராசி மகர லக்கணம் நல்ல அமைப்பு, ராசிக்கு எதிர உள்ள லக்கணம். நான் கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்ட நாட்களும் அதிர்ஷ்ட எண்ணும் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறது வந்து வேத ஜோதிடம். இது வந்து 100க்கு 100 இப்படியே நடக்கும். சரியா? ஒரு கிரக அமைப்பு, ஒரு ஜாதக அமைப்பு உதாரணம் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. இங்கே பொறுமைக்கு தான் ரொம்ப முக்கியம். நான் சொல்கிற விஷயம் வந்து அப்படியே நிற்கும். சரியா நேர்களே? கொஞ்சம் யோசனை பண்ணினீங்கன்னா அப்படியே நிற்கும். இது சில பேருக்கு சாத்தியப்படும். கடகராசி மகர லக்கணம், சுக்கிர தசை நடக்கு. சுக்கிரன் எங்கே சார் இருக்கலாம் அப்படின்னா, சுக்கிரன் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கலாம், மேசத்தில் இருக்கலாம். அப்படி பார்த்தோம்னா லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல இருப்பார், திக்பலம் அடைவார். அது கடகராசி மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு 4ஆம் இடம் மேசத்தில் திக்பலம் அடைவார், நல்ல அமைப்பு தான். ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல இருப்பார். ராசிக்கு 10ஆம் இடம், லக்கணத்துக்கு வந்து 4ஆம் இடம். ஸோ ராசி லக்கணத்துக்கு சுக்கிரன் மறையாமல் இருக்கிறாரு. தசாநாதன் 20 வருஷம் தசை நடத்துகிற தசாநாதன் மறையாமல் இருக்கிறாரு. இவருக்கு வந்து புதன் எங்கே சார் இருக்கணும் அப்படின்னா, இவருக்கு புதன் வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். புதன் எங்கே இருக்கலாம்னா சுக்கிரனுக்கு மறையாமல் இருக்கணும். சுக்கிரனுக்கு மறையாமல் எங்கே சார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரனுக்கு மறையாமல் எங்கே இருக்கலாம்னா சுக்கிரனுக்கு நேராக இருக்கலாம். எங்கே இருக்கலாம்? துலாமில் இருக்கலாம் புதன். ஆனால் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா சுக்கிரனும் புதனும் அடுத்தடுத்து தான் வருவாங்க. இதில் ஒரு ஜோதிடத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. சுக்கிரனும் புதனும் முன்பின் வருவாங்க. அப்போ சுக்கிரன் எங்கே இருக்கலாம்னா 2ஆம் இடத்துல ரிஷபத்தில் இருக்கலாம். நல்ல அமைப்பு. சரியா? 2ஆம் இடத்துல ரிஷபத்தில் இருக்கலாம். அப்போ வந்து லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல இருப்பார், ராசிக்கு 11ஆம் இடத்துல இருப்பார். இவங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சுக்கிர திசை புதன் புத்தி சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க கடகராசி மகர லக்கணம். சுக்கிரன் தசாநாதன் வந்து சுக்கிரன் வந்து மேசத்தில் இருக்கிறாரு, புத்திநாதன் புதன் வந்து ரிஷபத்தில் இருக்கிறார். அவ்வளோதான். அந்தரம் எந்த அந்தராச்சும் நடக்கட்டும். ராகு அந்தரம் நடக்கு. ராகு வந்து ஒரு இடத்துல இருந்துட்டு போகிறார். சுக்கிரனுக்கு புதனுக்கு மறையாமல் ஒரு கேந்திரத்தில் கோணத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? இதுதான் வேத ஜோதிடம். சரியா? ராகு வந்து சிம்மத்தில் இருக்காருன்னா சூப்பர். சுக்கிரனுக்கு 5ஆம் இடத்துல இருப்பார், புதனுக்கு 4ஆம் இடத்துல இருப்பார். ஸோ அந்தரநாதனும் தசா புத்திநாதனுக்கு மறையில நல்ல அமைப்பு தான். இந்த ராகை வந்து குரு பார்க்குறாரு, கும்பத்திலேருந்து பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. இதுதான் ஜோதிடம். சரியா? இதுதான் ஜோதிடம். நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், அதிர்ஷ்டம் ஒழுகும், லக்கு எடுக்கும், பரிசு கிடைக்கும். ஸோ கடகராசியில் வந்து யோகம் பரிபூர்ணம் வரணும்னா அந்த லக்கண ரீதியாக தசா புத்தி அந்தரம் வந்து இப்படி மேட்ச் ஆகணும். இது யாரோ ஒருத்தருக்கு நடக்கும், அவங்க வந்து பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அதைத்தான் நான் முதல் சொன்னேன். உதாரண ஜாதகம் கடகராசி மகர லக்கணம், மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் புதன், கும்பத்தில் குரு இருந்து ராகுவை பார்க்கணும். ராகு வந்து சிம்மத்தில் இருப்பார். அப்போ சுக்கிர தசை புதன் புத்தி ராகு அந்தரத்தில் கண்டிப்பாக பரிசு விடுவோம். இந்த அமைப்பில் இந்த கிரக அமைப்பு இருக்கும். சரியா? ஓகே நேயர்களே, உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இப்படி நிறையா சொல்லலாம். யோக அமைப்பு, யோகமுள்ள ஜாதக அமைப்பு நிறையா சொல்லலாம். ஸோ சுக்கிர திசை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்கும். அதனால் சுக்கிர திசை உதாரணத்துக்கு எடுத்தேன். ரைட் நேயர்களே, இப்போ அடுத்த வருகின்ற நாட்களில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து நான் அதிர்ஷ்ட நாட்களையும் சொல்கிறேன், அதிர்ஷ்ட எண்களையும் சொல்கிறேன், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சரியா? பொறுமை இருக்கிறவங்களுக்கு தான் இடம் இருக்குது. இல்லை சார் எனக்கு பொறுமை இல்லைன்னா சொல்கிறவங்க தயவுசெய்து அப்படியே இது பண்ணிக்கோங்க. சரியா? உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க. பொறுமை இருக்கிறவங்களுக்கு சில காரியங்கள் புலப்படும். இப்போ வந்து வந்து புனர்பூச நட்சத்திரம், பூசம் ஆயில்யம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். புனர்பூச நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் அப்படி பார்த்தோம்னா, தெய்வம் தந்த நாட்கள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி 15, 16, 17, 20, 24, 25, 26, 28. அதோடு பிப்ரவரி மாதம் முடிஞ்சு போயிடும். அடுத்து மார்ச் மாதம் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 10ஆம் தேதி இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள அதிர்ஷ்டமுள்ள நாட்களாக இருக்கும். இந்த நாட்கள் அன்றைக்கி உங்களுக்கு தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அது எந்தெந்த விஷயத்தில் நடக்கும்னு அதையும் குறிப்பாக சொல்கிறேன் நான். மறுபடியும் அதிர்ஷ்ட நாட்களை சொல்கிறேன். அதிர்ஷ்ட நாட்கள், தெய்வம் வந்து அதிர்ஷ்ட நாட்கள் புனர்பூச நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி 15, 16, 17, 20, 24, 25, 26, 28, மார்ச் மாதம் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 10ஆம் தேதி. அதுக்கு பின்னாடி வருகிற நாட்கள் அடுத்த வீடியோவில் போடுறேன் நான். சரி சார், இப்போ வந்து எந்த தெய்வத்தை நாங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து 6ஆம் நம்பர் வருது, சுக்கிர வழிபாடு தான் பண்ணணும். சரியா? ஸோ புனர்பூச நட்சத்திரத்துக்கு இப்போ வந்து அதிர்ஷ்ட எண் 6 எண் வருதுனால சுக்கிர வழிபாடு பண்ணினீங்கன்னா இந்த மாசி மாதம் முழுக்க மிக சிறப்பாக இருக்கும். 6ஆம் எண்ணுனா நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா கூட்டுத்தொகை 6ன்னு வரும். அதாவது 15, 24, 42, 60, 33, 51 இப்படி எடுத்துக்கலாம் நீங்கள். சரியா? அந்த கூட்டுத்தொகை ரெண்டு இலக்க எண்ணின் கூட்டுத்தொகை 6ன்னு வந்துச்சுன்னா அது வந்து அதிர்ஷ்ட எண்ணாக புனர்பூச நட்சத்திரத்துக்கு பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுபோக புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து முக்கியமாக வழிபாடு பண்ணுற தெய்வங்கள் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், சந்திரன், சனி பகவான், சூரியன் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மிகச் சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து பண்ணணும். சரியா? தொடர்ந்து பண்ணீங்கன்னா பொதுவாக புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். இது கர்மா வழிபாடு. இதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன் நான். கர்மா சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் வீடியோ போடுறேன். இருப்பினும் இந்த மாசி மாதம் வந்து மார்ச் 15 வரைக்கும், மாசி மாதம் வந்து மார்ச் 15, 16 வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து 6ஆம் எண், சுக்கிரனுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயை நல்லா கும்பிடுங்க புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவர்கள். அடுத்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கு தெய்வம் தந்த அதிர்ஷ்ட நாட்கள், தெய்வம் இந்த பிரபஞ்சத்துக்கு பூச நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்களுக்கு கொடுத்த அதிர்ஷ்ட நாட்கள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி 16, 17, 18, 21, 25, 26, மார்ச் 1, 5, 6, 8, 11 இந்த நாட்கள்லாம் பூச நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள அதிர்ஷ்டமுள்ள நாட்களாகும். இந்த நாட்களில் வந்து தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், எண்ணீது ஈடேறும். மறுபடியும் சொல்கிறேன், பூச நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி 16, பிப்ரவரி 17, பிப்ரவரி 18, பிப்ரவரி 21, பிப்ரவரி 25, பிப்ரவரி 26, பிப்ரவரி 27. சரி, இந்த நாட்கள். அதுபோக மார்ச் மாதம் மார்ச் 1, 5, 6, 8, 11 இந்த நாட்கள்லாம் யோகம் கொளிக்கும் நாட்கள், பணபலம் அதிகமாக இருக்கும் நாட்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்து குருபலம் உள்ள நாட்கள் அப்படி பார்த்துட்டோம்னா, குருபலம் அதிகமான யோகம் உள்ள நாட்கள் அப்படி பார்த்துட்டோம்னா பூச நட்சத்திரத்துக்கு 21, 1, 11, அதாவது பிப்ரவரி 21, மார்ச் 1, மார்ச் 11 இந்த நாட்கள் வந்து பூச நட்சத்திரத்துக்கு வெகுவான நாட்களாக, வெகு விமர்சையான நாட்களாக, பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்குற நாட்களாக பார்க்கப்படுகிறது. பூச நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி 21, மார்ச் 1, மார்ச் 11. இதுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்குற நாட்கள் ஒரு 3 நாட்கள் இருக்குது. பிப்ரவரி 20, பிப்ரவரி 28, பிப்ரவரி 10. சரியா? புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க நேரம் கேட்டுட்டு இருந்தால் அவங்க இந்த தகவல் உங்களுக்கு சேரும். அதுக்காக தான் வீடியோ என்றைக்குமே முழுமையாக பார்க்கணுங்கிறது. ஏன்னா சில இதை நான் பின்னாடி சொல்லுவேன். இந்த நாட்கள்லாம் குருபலம் அதிகமுள்ள நாட்கள். மொத்த நாட்களில் ஒரு 3 நாட்கள் முக்கியமான நாட்கள் அப்படி பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து முக்கியமான நாட்கள், பிரம்மாண்ட வெற்றி கொடுக்குற நாட்கள் பிப்ரவரி 20, பிப்ரவரி 28, மார்ச் 10. பூச நட்சத்திரத்துக்கு வந்து பிரம்மாண்டமான வெற்றி கொடுக்குற நாட்கள் பிப்ரவரி 21, மார்ச் 1, மார்ச் 11. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். சும்மா நான் சும்மா காதில் கேட்டேன் அங்கிட்டு விட்டுட்டேன் அப்படின்ட்டா அப்படி தான் இருக்கும். நான் எல்லார் மேலேயும் நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து கொஞ்சம் அப்சர்வேஷன் பண்ணி தான் சொல்கிறேன், கால்குலேஷன் பண்ணி தான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் சௌரியம். சரியா? ரிஸ்க் எடுக்கிறவங்க ரிஸ்க்கு சாப்பிட்லாம். நான் எதுவும் எடுக்க மாட்டேன், அப்படியே சும்மா இப்போ பெமபாக்காக கேட்பேன், ஒரு வேடிக்கைக்காக கேட்பேன். பொழுதுபோக்காக கேட்குறவங்களுக்கு வாழ்க்கையே பொழுதுபோக்காயிரும். சில பேர் எல்லா விஷயத்தையுமே பொழுதுபோக்காக எடுத்துக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையே பொழுதுபோக்காக தான் இருக்கும். எதுலேயும் கொஞ்சம் கருத்தாக இருக்கணும். சரியா? ஒருத்தன் சொல்கிறான், மெனக்கட்டு சொல்கிறான் அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும், கொஞ்சம் அதை கவனிக்கணும். இல்லை நான் அப்படியே தான் சினிமா செய்தி கேட்குற மாதிரி தான் கேட்டுட்டு போவேன்னா ரைட்டு, ஓகே. சரியா? அது உங்கள் சௌரியம். அடுத்து ஆயிலி நட்சத்திரத்துக்கு தெய்வம் தந்த நாட்கள், தெய்வம் தந்த யோகா நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த அடுத்து வருகிற நாட்களில் பார்த்தோம்னா வரிசையாக சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. ஆயிலி நட்சத்திரம் பிப்ரவரி 17, பிப்ரவரி 18, பிப்ரவரி 19, பிப்ரவரி 22, பிப்ரவரி 26, பிப்ரவரி 27. அடுத்து மார்ச் மாதம் மார்ச் 2, 6, 8, 9, 12 இந்த நாட்கள்லாம் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஆயிலி நட்சத்திரத்துக்கு யோகம் அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்கள் பிப்ரவரி 17, 18, 19, 22, 26, 27. மார்ச் மாதம் 2, 6, 8, 9, 12. இதில் பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்குற நாட்கள், குருபலம் உள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிலை நட்சத்திரத்துக்கு 22, 2, 6 இந்த நாட்கள்லாம் மிகச்சிறந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து 3 நட்சத்திரத்துக்குமே அதிர்ஷ்ட நாட்களை சொல்லிட்டேன். இப்போ வந்து பூச நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண் சொல்லலை, அதை நான் சொல்லிடுறேன். பூச நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண்ணும் ஆயில நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண்ணும் சொல்கிறேன். புனர்பூசத்துக்கு சொல்லியாச்சு 6ஆம் நம்பர்னு. பூச நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண் வந்து 4ஆம் நம்பர். சரியா? 4ஆம் நம்பர் ராகுவின் ஆதிக்கம். ஸோ 4ஆம் நம்பர் கூட்டுத்தொகை வர மாதிரி பார்த்துக்கணும். 4ஆம் நம்பர்னால் 22, 13, 31, 40 இப்படின்னு எடுத்துக்கணும். சரியா? இந்த கூட்டுத்தொகை வந்து 4ன்னு வரும். ஸோ அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஆயிலை நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண் அப்படி பார்த்தோம்னா ஆயிலை நட்சத்திரத்துக்கு வந்து 7ஆம் நம்பர். சரியா? 7. 7ஆம் நம்பர் வந்து எப்படி சார் வரும் அப்படி பார்த்தோம்னா 7, 16, 34, 43, 61ன்னு வரும். இல்லைன்னா 70ன்னு வரும். அந்த கூட்டுத்தொகை 7ன்னு முடியும். ஸோ ஆயிலை நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண் வந்து 7ஆம் நம்பர். ஓகே நேயர்களே, வீடியோ இறுதிக்கு வந்திருக்கிறோம். இப்போ நான் வந்து 3 நட்சத்திரத்துக்கும் முக்கியமான யோகமுள்ள நாட்கள் 3 நாட்களையும் அதிர்ஷ்ட எண்ணையும் சொல்கிறேன் மறுபடியும். சரியா? கடைசியாக சொல்கிறேன், ரிசல்ட்டாக சொல்கிறேன். சரியா? கன்சாலிடேட்டாக சொல்கிறேன். புனர்பூச நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள பிரம்மாண்டமான நாட்கள், முக்தான 3 நாட்கள் பிப்ரவரி 20, 28, மார்ச் 10. பூச நட்சத்திரத்துக்கு முத்தான 3 நாட்கள், பிரம்மாண்டமான நாட்கள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி 21, மார்ச் 1, மார்ச் 11. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பிரம்மாண்டமான நாட்கள், முத்தான 3 நாட்கள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி 2, மார்ச் 2, மார்ச் 6. புனர்பூச நட்சத்திரத்துக்கு லக்கி எண் மார்ச் மாதம், மாசி மாதம், அதாவது மாசி மாதம்னா வருகிற மார்ச் 15 வரைக்கும் உள்ள அதிர்ஷ்ட எண் அப்படி பார்த்தோம்னா 6ஆம் நம்பர். புனர்பூச நட்சத்திரத்துக்கு 6ஆம் நம்பர். வழிபாடு சுக்கிர வழிபாடு, இல்லைன்னா மகாலட்சுமி வழிபாடு. பூச நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண் 4ஆம் நம்பர், ராகுவின் நம்பர். வழிபாடு துர்க்கை வழிபாடு அல்லது காளியம்மன் வழிபாடு சிறப்பை தரும், வெற்றி மேல் வெற்றியை தரும். ஆயிலை நட்சத்திரத்துக்கு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர் வந்து கேதுவின் நம்பர். இதுக்கு வழிபாடு விநாயகர் வழிபாடு, கணபதி வழிபாடு, வித்யா கணபதி வழிபாடு மிகச் சிறப்பை தரும். வித்யா கணபதிங்கிறது வந்து கடகராசிக்கு உள்ள கணபதி. அவர் படத்தை நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க. 8807457629. ஸோ கடகராசிக்கு அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள் இந்த வீடியோவில் பரிந்துரைக்கப்படுகிறது. எல்லாமே ரெக்கமெண்டட் தான், கோச்சாரத்தின்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் தனிப்பட்ட ஜாதக தசாபுத்தி அமைப்பின்படி கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அதை நீங்கள் நல்ல ஜோசியர்கள் கொடுத்து கேட்டுக்கோங்க. இது வந்து சப்போர்ட் ஆகும், அவ்வளோதான். இது வெளி பழக்க வழக்கத்துக்கு சப்போர்ட் ஆகும். நீங்கள் ஒரு காரிய ரீதியாக வெளியே போகிறீங்க, ஒரு மக்கள் நல பணியில் இருக்கிறீங்க, ஒரு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறீங்க, அதில் வந்து இது வந்து மேட்ச் ஆகும். தனிப்பட்ட மனிதனுக்கு சில காரியங்கள் இருக்கணும்னா ஜாதக தசாபுத்தி அந்தரத்தை பார்த்துக்கணும். தசாபுத்தி அந்தரம் ஒரு மனிதனுக்கு வந்து 6 மாதம் நடக்கும். ஒரு அந்தரம் குறைஞ்சது 6 மாதம் நடக்கும். அந்த 6 மாதத்துக்கு நீங்கள் சில தகவல்களை பெறணும்னா ஜோசியர்கிட்ட தான் கேட்கணும். நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்தோம்னா பார்த்து சொல்லிடுவார். கடகராசி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகர லக்கணம், சுக்கிர திசை நடக்கு, சுக்கிர திசையில் புதன் புத்தியில் ராகு அந்தரம் நடக்குன்னா அவர் ஜாதகத்தை பார்த்து கிரக நிலையில் எப்படி இருக்குது, எது கூடுதலாக இருக்குது, எது குறையாக இருக்குது, எதை சொல்லலாம்னு கரெக்டாக சொல்லிடுவார். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அடுத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.